வணக்கம் உறவுகளே. இந்த இந்த குட்டி பொம்பளை பிள்ளைக்கு வந்து குட்டி பொம்பளை பிள்ளைக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு கொண்டு கேட்டு கேட்டபடியாக நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் அந்த வீடியோ நான் வந்து வெளியில் போடையில் என்ன காரணம் சொன்னால், சின்ன ஆக்கலண்டு நான் அந்த வீடியோ போட எனக்கு ஒரு மனசில் ஒரு தயக்கம் இருந்தபடியாக போடையில் நான் வந்து ஒரு பர்சனலாக வந்து ஒரு அண்ணா என்னோட கனடாவில் இருக்கிற கிருஷ்ணா அண்ணான்னு சொல்லி அவர் வந்து பர்சனலாக என்னடாப்பா யாருக்கு உதவிகள் எது தேவையோ நான் போடுற உதவி திட்ட வீடியோக்களில் வந்து தனக்கு நீ போட்டதில் வந்து தான் உதவி செய்கிற மாதிரி ஒரு வீடியோ வரையிற அது வந்தால் தான் உதவி செய்கிறன்ற மாதிரி சொன்னார். நான் சொன்னேன், இப்படி ஒரு குடும்பம் ஒன்று இருக்குன்னா நான் அந்த வீடியோ போடையில் உங்களுக்கு நான் பர்சனலாக அனுப்பி விட்றேன், பாருங்க, பார்த்துட்டு உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்கன்னு சொன்னேன். பார்த்துட்டு ஒரு கதையும் கதைக்காமல் என்னடா செய்யறான்னு கேட்டவர். அப்போ நான் சொன்னேன், இவாக்கு வந்து கோழி வளர்க்குற திட்டம் ஒன்று இருந்தது, மற்ற வந்து தாரா வளர்க்குற மாதிரி ஒரு பிளான் வந்து இருந்தது. முதல்ல ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், நான் போடையில். அப்போ இந்த தங்கச்சிக்கு வந்து நான் இப்போ என்ன செய்ய என்ன உதவி திட்டத்தை கொண்டு வந்துருக்கேன்னு சொன்னால், அவாக்கு வந்து ஹாஸ்பிட்டல் பிரச்சனை, ஹாஸ்பிட்டலில் வந்து முதல்ல வந்து செக் பண்ணுறது சகல இதுவும் வந்து இப்போ நான் ஃபோனில் நேரடியாக கதைக்க விட்டேன். நான் கதைச்சாச்சு. அவாக்கு அந்த அந்த இதுவும் வந்து கிருஷ்ணா அண்ணா பொறுப்படுத்திருக்குது. அடுத்த வந்து இதில் வந்து நாற்பதாயிரம் ரூபா காசு இந்த குடும்பத்துக்கு கோழி வளர்க்குறோக்கு, கோழி வேல் வேண்டி கூட ஒன்று கோழி வேண்டி அங்கே கூடு இருக்குது, நான் காட்டுறேன். நாற்பதாயிரம் ரூபா காசு வந்து கிருஷ்ணா அண்ணா நன்றி. கிருஷ்ணா அண்ணா அவர் வந்து என்னோட ஒரு அவ்வளோ இதாகிட்டார் அண்ணா தான். நன்றி கிருஷ்ணா அண்ணா. இதில் நாற்பதாயிரம் இருக்கம்மா, காசு இருக்கா எண்ணுங்கோ, இவா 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 கீழே விடலும் விடுங்கோ. அது என்னன்னு சொன்னால் நான் இந்த கோழியாக வேண்டி கொண்டு வந்து கொடுக்கல. என்ன காரணம் சொன்னால், அவள் சின்ன ஆளுக்கு வந்து சாப்பாடு வேணும் வேண்டணும்ன்றாப்புல அதில் அதையும் வேண்டிட்டு அடுத்த வந்து இந்த காசில் வந்து ஒரு பத்து கோழி என்றானே வேல் வேண்டி விடணும். இங்கே நிறைய பேர் கோழி கோழி என்றோடனே யோசிக்கணும், பெரிய பெரிய ஒரு இது காசு போகுது கோழி வேண்டல. இங்கே இங்கே மூவாயிரத்தி ஐநூறுரூவாண்டா தானே முட்டை கோழி வேண்டலாம். எனக்கு இப்போ தான் தெரியும். அப்போ வந்து இந்த இதில் ஒரு முப்பதாயிரம் ரூபா குறைஞ்ச ஒரு பத்து கோழி தான் இங்கே வேண்டி விடலாம். இந்த இடம் வந்து வள்ளிபுரம் வள்ளிபுரம். அப்போ சில இதுகளையும் வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன், இதுதான் காரணம். அதில் மற்ற ஒரு பத்தாயிரம் ரூபா காசு எடுத்து நீங்கள் இந்த சாமானை வேண்டும், சரியா?
சரி.
கிருஷ்ணாண்ணா நன்றி. என்னன்னு சொன்னால் இந்த ஹாஸ்பிட்டல் இதே மாதிரிக்கா பார்ப்போம் அண்ணா, பார்த்துருக்கா செய்து விடுவோம். நன்றி கிருஷ்ணா அண்ணா. நீங்கள் சொல்லுங்க அவருக்கு, அவர் கதைச்சவர் நான் உங்களோட ஆ கதைச்ச பிரச்சனையை நீங்கள் தெரியப்படுத்தி விடுங்க. நன்றி.
அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா, இந்த பண உதவி இப்போ செஞ்சதுக்கு. இன்னொன்று புள்ளண்ட செலவையும் நீங்கள் இப்போதைக்கு பொறுப்பெடுத்துறதுக்கு எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம் அண்ணா. என்னென்னா ஹாஸ்பிட்டலால் இந்த காலத்தில் நம்ப முடியாமல் இருக்குது அரசாங்க ஹாஸ்பிட்டலுங்களை. ஏன்னா எனக்கும் ஆப்ரேஷன்லாம் செய்யணும்னு சொல்லி இப்போ வந்து நான் சாப்பாட்டிலேயே தான் கண்ட்ரோலாக இருந்துக்கிறது. எல்லா பிரச்சனையிலையும் ஆப்ரேஷனுக்கு நான் ஒத்துக்கலை. இப்போ அதே மாதிரி பிள்ளைக்கும் இப்படி பிரச்சனை சாப்பாட்டு மூலிமா சரி செய்ய முடியாட்டின்னு சொன்னால் ஒரு வயசுக்கு உட்பட ஆப்ரேஷன் செய்யணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஆனால் அது நம்ம அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகிற அளவில் நான் அதை மனசுக்குள்ளே எடுக்கலை. இப்போ அதால் ஒரு ப்ரைவேட்டாக செக் பண்ணுறதுக்கு ஒரு கணக்காக செலவாகும்படியாக நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த பொறுப்பை நீங்கள் எடுத்துருக்கப்படியாக ரொம்ப ஒரு thanks அண்ணா, ரொம்ப நன்றி. கடவுளாக வந்து நீங்கள் இந்த டைமில் எங்களுக்கு இந்த உதவியை செய்கிறீங்க, பிள்ளைங்க சாப்பாடு செலவுக்கெல்லாம் உதவி செய்கிறீங்க, ரொம்ப ஒரு நன்றி அண்ணா.
ஆ
உங்களுக்காக நான் தொடர்ந்து எங்களோட கிறிஸ்தவ முறைப்படி நாங்கள் ஜெபம் செய்வோம். ஜெபத்தில் உங்களை நாங்கள் தொடர்ந்து வச்சுக்கொள்கிறோம்.
ஆ எவ்வளோ காசுன்றதையும் சொல்லி விடம்மா.
நன்றி அண்ணா.
அதில் எவ்வளோ எண்ணி பார்த்துட்டியலா?
காசு இதில் ஓ நாற்பதாயிரம் ரூபா காசு இருக்குதுன்னா ரொம்ப thanks அண்ணா, இந்த காசு எனக்கு உதவி செஞ்சபடிக்கா.
ஓகே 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 கிருஷ்ணா அண்ணா நன்றி.